அனைவருக்கும் வணக்கம். 2010 துவங்கப்பட்ட naam tamilar katchi 2016லேருந்து தங்களுடைய தேர்தல் கணக்கு துவங்கினாங்க. இன்றைக்கி 2024 கிட்டத்தட்ட 8 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக தேர்தலில் போட்டிட்டு வராங்க. இப்படி 8 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக தேர்தலில் போட்டியிடும் naam tamilar katchi 2024 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தான் 8.19 வாக்குகள் பெற்று முதல் முறையாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியிருக்காங்க. இப்படி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக naam tamilar katchi மாறினதால அந்த கட்சி கிடைக்கப்படக்கூடிய சலுகைகள் என்னங்கிறது தான் இந்த காணொலி தெளிவாக பார்க்க போகிறோம். 2010 கட்சி துவங்கினாலும் 2016 முதல் முறையாக naam tamilar கட்சிக்கு மெழுகுவர்த்தி சின்னம் ஒதுக்கப்பட்டது. அதே சின்னம் 2019 பறிக்கப்பட்டது. காரணம் என்னென்னு கேட்டால், மேகாலயாவில் வேற ஒரு மாநில கட்சி இதே மெழுகுவர்த்தி சின்னத்தை வச்சு ஒரு 2.5-3 விழுக்காடு வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் இந்தியா முழுக்க நடைபெற்ற தேர்தல் என்பதனால மேகாலயாவுக்கு ஒரு சின்னமும் தமிழ்நாட்டில் இருக்க naam tamilar கட்சிக்கு ஒரு சின்னமும் ஒதுக்க முடியாதுங்கிற காரணத்தினால naam tamilar கட்சியுடைய மெழுகுவர்த்தி சின்னம் பறிக்கப்பட்டு 2019 முதல் முறையாக விவசாய சின்னம் naam tamilar கட்சிக்கு வழங்கப்பட்டது. 2019லேருந்து தொடர்ச்சியாக விவசாய சின்னத்தில் naam tamilar katchi 2022 உள்ளாட்சி தேர்தல் வரை தொடர்ச்சியாக போட்டியிட்டாங்க. விவசாய சின்னம் naam tamilar கட்சிக்கு அதோடைய கட்சியின் சின்னத்தையும் எண்ணத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடியதாக இருந்ததுனால மக்கள்கிட்ட நல்ல வளர்ச்சி இருந்தது. அதை பார்த்த மத்திய அரசாங்கம் 2024 நடந்த தேர்தலில் பிஜேபி மூன்றாவது இடத்துக்கு வரணுங்கிற நோக்கத்துக்காக naam tamilar katchi கீழே தள்ளணுங்கிற எண்ணத்துக்காகவும் 2024 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் naam tamilar கட்சிக்கு விவசாய சின்னம் பறிக்கப்பட்டது. புதிதாக ஒளி வாங்கி மைக் சின்னம் வழங்கப்பட்டது. இப்படி naam tamilar katchi தன்னுடைய 8 ஆண்டு காலில் நிறைய முறை சின்னங்கள் பறிக்கப்பட்டதற்கான காரணம் அந்த கட்சி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக இல்லாதது தான். இப்போது naam tamilar katchi அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறினதுனால இனிமேல் naam tamilar katchi விவசாய சின்னத்தை எடுத்துக்கலாம். இதை இந்தியா முழுக்க எந்த தேர்தல்லையுமே இந்த சின்னத்தை naam tamilar கட்சியிலிருந்து மறுபடியும் பிடுங்க முடியாது. ஸோ இது வந்து naam tamilar கட்சியின் சீரான வளர்ச்சிக்கு மேலும் ஒரு உந்து சக்தியாக இருக்கும். இப்போது naam tamilar katchi அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறுறதுனால இனி வர தேர்தல்களில் வாக்கு எந்திரத்தில் முதல்ல அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகளும் அதற்கு அடுத்ததாக அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகளும் இருக்கும். அந்த ரெண்டாவது பட்டியலே naam tamilar katchi வந்துடும். இப்போ அதனால் என்ன பெனிஃபிட்னா, ஒவ்வொரு தேர்தல்லையுமே naam tamilar கட்சிக்கு முதல் வாக்கு பெட்டியிலே ஒரு குறைந்தபட்சம் ஒரு 7-8க்குள்ளேயே நம்ம கட்சியுடைய சின்னம் வந்துடும். அப்போ மக்களுக்கு வாக்கு செலுத்துறதுல அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அடுத்ததாக தேர்தல் நேரங்களில் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகளுக்கு வாக்காளர் பட்டியல் வழங்கப்படும். இதுக்கு எந்த வித பணமும் வாங்கப்படாது. இப்போ வந்து naam tamilar katchi அங்கீகரிக்கப்படாத மாநில கட்சியாக இவ்வளோ நாள் நம்ம இருந்தோம். அப்போ வந்து ஒவ்வொரு முறையுமே மாநகராட்சியில் போயிட்டு நம்ம இதுக்கு பணம் கட்டி கூடுதலாக பணம் கட்டி வாங்குற மாதிரி இருக்கும். அப்படி பணம் கட்டி தான் ஒவ்வொரு தேர்தலையுமே வாங்கிட்டு இருந்தோம். இனிமேல் அது நமக்கு பணம் இல்லாமல் இலவசமாக கிடைக்கும். மூணாவதாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சிக்கு அரசினுடைய தொலைக்காட்சி, வானொலி போன்றவற்றில் இலவசமாக நம்ம வந்து நம்ம கொள்கையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியின் வேட்பாளரை முன்மொழிகிறதுக்கு ஒரு நபர் இருந்தால் போதும். நீங்கள் சர்க்கார் படத்தில் பார்த்தீங்கன்னா அவர் சுயேட்சையாக போட்டிடுவார் விஜய். அப்போ அவரை ஆதரிக்கிறதுக்கு 10 நபர்கள் வந்திருப்பாங்க. அப்போ விஜய் சொல்லுவார், இந்த 10 நபர்கள்லாம் இன்னும் ஒரு 10 நபர் இருக்காங்க, அவங்க இல்லைன்னா இன்னொரு 10 நபர் இருக்காருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதுவரை நாம் தமிழர் கட்சி ஒரு வேட்பாளரை எம்எல்ஏ கேண்டிடேட்டை முன்மொழினா கூட 10 நபர்கள் கையெழுத்து போடணும். இனிமேல் அப்படி தேவையில்லை, ஒரே ஒரு நபர் கையெழுத்து போட்டால் அந்த இது போதும், செல்லும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சியுடைய ஒரு வேட்பாளர் தேர்தலுக்கு முன்னாடி இறந்துட்டாங்க அப்படின்னா, அதாவது வேட்பாளர் அறிவித்து இறந்துட்டாங்கன்னா அடுத்த வேட்பாளரை மாற்றுறதுக்கு ஒரு வார காலம் டைம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய நன்மைகள் ஒரு அரசியல் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்கும்போது அரசாங்கத்தின் சார்பாக வழங்கப்படுகிறது. இப்போ நாம் தமிழர் கட்சி அந்த அனைத்து சலுகைகளையும் பெறுங்கிறது இந்த அங்கீகரிக்கும் மூலிமா நமக்கு உறுதியாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இனிமேல் ஒரு பிரச்சனைக்காக இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா காவிரி பிரச்சனை மிக பெருசாக இருக்குது. இப்போ அடுத்த ஒரு 6 மாதத்தில் 8 மாதத்தில் காவிரி பிரச்சனை பெருசாகி ஒரு அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டால் அதில் நாம் தமிழர் கட்சி கட்டாயம் அழைப்பு விடுக்கப்பட வேண்டும். அப்போது அங்கே அண்ணன் சீமான் அவர்கள் உட்காந்தி தமிழ்நாட்டின் பிரச்சனையை, காவிரி பிரச்சனை பேசுவதற்கு, அது ஊடகங்களில் போய் சேருவதற்கான ஒரு பெரிய வாய்ப்பு இந்த அங்கீகாரத்தின் மூலியமாக நாம் தமிழர் கட்சி உருவாகியிருக்கு. இந்த அங்கீகாரத்தின் மூலமாக நாம் தமிழர் கட்சி தன்னுடைய அடுத்த பாய்ச்சலை இன்னும் வீரியமாக முன்னெடுக்கும் என்று நம்புகிறோம். நன்றி.